ஹாய் வணக்கம், இது Andangakaka channel. நான் விஜய் அஸ்வினி. இன்னைக்கு நம்ம கூட எந்த செலிபிரிட்டி இருக்காங்கன்னா நம்ம otaryshiva அவர்கள் தான் இருக்காங்க. நிறைய காமெடியில சர்ச்சைகளை கலப்பி இங்க வந்து உக்காந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட நம்ம பேசலாமா? வாங்க. ஹாய் சிவா, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கு மேடம்.
இப்போ என்ன போய்கிட்டு இருக்கு? என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப?
படம் போயினேன் மேடம்.
ஆமாங்களா? ஓகே.
எப்படி உங்களுக்கு இந்த சினி ஃபீல்ட்ல வரணும்ன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
உங்கள் தாத்தா தான் இட்டுன்னு வந்து விட்டாரு.
டேய்,
ம்.
எப்படி வந்துச்சுன்னு ப்ராப்பரா சொல்லணும் இல்லைங்களா? நீங்க இப்ப வந்துட்டு நீங்களும் எல்லாரும் மாதிரியும் வந்துட்டு ஒரு காலகட்டத்துல வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த சினி ஃபீல்டுக்குள்ள வர்றதுக்கு.
ம். ம்.
அப்படி இருந்தா நீங்க சடனா ஒரு ட்ரெண்டுக்கு வந்துட்டீங்க.
ம்.
எப்படி வந்தீங்க? யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க?
அதான் நீ தான் இட்டுன்னு வந்தீங்கல்ல.
நான் இட்டுட்டு வந்தேனா உங்களை?
ம்.
Okay okay fine.
சரி, நீங்க வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்துட்டு இண்டஸ்ட்ரிக்கு வரணும்னு இருந்திருப்பீங்கல்ல, அப்ப வந்துட்டு எல்லாருமே சொல்லியிருப்பாங்கல்ல உங்களால முடியாது, நீங்க எதுக்கு இண்டஸ்ட்ரிக்கு போறீங்க அப்படின்லாம் பேசியிருப்பாங்கல்ல.
ம். ம்.
அப்போ நீங்க என்னவா எடுத்துக்கிட்டீங்க? அது எந்த மாதிரி நீங்க அதெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க?
ஒரு 4 இட்லி 4 பூரி சாப்பிட்டு போயிட்டு பார்த்துவேன்.
நீங்க எப்பயுமே இப்படிதான் பேசுவீங்களா?
ஆமாம், இப்படி தான் பேசுவேன்.
ஆமாங்களா?
சரி, அப்புறமா உங்க ஃபேமிலிலாம் எங்க இருக்காங்க?
என் ஃபேமிலி இறந்துட்டாங்க.
ஆமாங்களா? Okay fine.
எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா ஒரு 2 அக்கா இருக்குது.
ஆ, ரெண்டு அக்கா இருக்காங்க.
எங்கள் அப்பா, எங்கள் அம்மா இருந்துட்டாங்க
ஓகே, எங்க இருக்காங்க அக்கா எல்லாம்?
ஊரில்.
ஊர்ல இருக்காங்க. நீங்க அவங்கள ரெகுலரா போய் பார்த்துட்டு வருவீங்களா?
சிங்கப்பூரில் ஒரு அக்கா இருக்குது, டெல்லியில் ஒரு அக்கா இருக்குது.
ஆ,
பாருங்கப்பா, அப்புறம் நீங்க அடிக்கடிக்கு ஊரெல்லாம் சுத்திட்டே இருப்பீங்க, சிங்கப்பூர், டெல்லி அப்படி இப்படின்னு.
ம்.
அப்படின்னு.
நான் தான் அப்படிதான் சுற்றி உன்ன மாதிரி இல்லை. ஆமாம் மேடம், ஏன் வெள்ளையாக்குறீங்க?
ஏய், ஆமா மேக்கப் இப்பதான் ஷூட்டுக்காக வந்துட்டு மேக்கப் நல்லா அப்பி அமிச்சுட்டாங்க.
மேக்கப்பா?
போதுங்களா? சந்தோஷமா? என்னையே கலாய்க்கிறீங்க பாத்தீங்களா, எல்லாரையும் கலாய்க்கிற மாதிரி. சரிங்க சார், இப்போ சொல்லுங்க, நீங்க வந்துட்டு நெக்ஸ்ட் நீங்க வந்துட்டு உங்க கெரியருக்காக என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
சொந்த வீடு எடுத்தேன் எங்கள் அக்காவுக்கு.
சொந்த வீடு எடுக்கணும். யாருக்காக? அக்காக்காக.
ஆ,
உங்க அக்கானா ரொம்ப பிடிக்குங்களா உங்களுக்கு?
ஆமாம்.
எதனால பிடிக்கும் உங்களுக்கு?
உங்கள் தம்பி உங்களுக்கு பிடிக்கல, அது மாதிரி எங்கள் அக்கா எனக்கு பிடிக்கும்.
இல்ல ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்ல.
கூட பிறந்த ரத்தம், உங்கள் ரத்தத்தை விட்டுருவியா? எங்கள் ரத்தம் 1000 அடிச்சுப்போம், ஒன்றா சேர்ந்துப்போம்.
சரி, இப்போ வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு செலிபிரிட்டியா இப்போ வளம் வந்துட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்துட்டு யார் கூட வந்துட்டு இந்த ஆக்டர் கூட நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல?
எல்லாரும் கூட நடிச்சிட்டேன் மேடம்.
எல்லாரும் கூட நடிச்சிட்டீங்களா? ஓகே, யார் கூட இன்னும் நடிக்காம இருக்கீங்க நீங்க?
பிரபுதேவா சார் கூட நடிகை.
பிரபுதேவா சார் கூட நடிக்க போறீங்களா?
ம்.
ஓகே, யார் கூட நடிக்கணும்னு இருக்கீங்க? இவங்க கூட நடிச்சா எனக்கு என்னோட ட்ரீம் அச்சீவ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆக்டரை நீங்க நினைக்கிறீங்க?
சந்தானம் சார் கூட நடிச்சிட்டேன். நடிகல.
கோபால்ஜி கூட நடிச்சிட்டேன்.
நடிச்சது விட்டுருங்க. முன் ஃபியூச்சர்ல வந்துட்டு இந்த ஆர்டிஸ்ட் கூட நான் நடிக்கணும்னு இருக்கும்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரஜினி கூட நடிக்கணும், விஜய் கூட நடிக்கணும், நிறைய பேர் இருப்பாங்கல்ல.
என்னை கூப்பிடுறது, என்னை கூப்பிட்டா தான் போக முடியும். கூப்பிடலன்னா என்ன, வீட்டில் தான் இருக்கணும்.
உங்களோட ஆசை என்னன்னு கேக்குறேன் நானு.
ஆசை விஜய் சார்.
விஜய் சார் கூட நடிக்கணும்.
சடனா விஜய் சார் ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி சிவா.
விஜய் சார் ஆஃபீஸில் கால் வருது, டைரக்டர் தான் ஃபோன் பண்ண, மேனேஜர் ஃபோன் பண்ணுவான். நீ எப்படி இருக்கிற?
ஓ சரி சரி, இல்லப்பா நான் கேக்குறேன் உங்களை, இந்த மாதிரி விஜய் சாரோட படத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ரோல் இருக்கு சார், அப்போ உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
ஆ
அப்படியே ரியாக்ட் பண்ணுவீங்க நீங்க? அப்படி தெரியலையே உங்களை பார்த்தா.
ம்
சரி, விஷால் சார் கூட நீங்க வந்துட்டு நடிச்சிருக்கீங்க, பாட்டு பாடி இருக்கீங்கல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவங்க நல்லா இருந்துச்சு பைசா.
நல்லா இருந்துச்சா?
ம்
ஓகே. விஷால் சார் வந்துட்டு உங்களுக்கு நிறைய வந்துட்டு ஹெல்ப் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம்.
ஆ விஷால் அண்ணா நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. ஹரி அண்ணா நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிறாரு.
ஓகே ஓகே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நல்லா போச்சுங்களா? அப்புறம் உங்க சார், இப்போ நீங்க ஒரு பாட்டு பாடுனீங்கல்ல அந்த பாடத்துல வந்துட்டு, அந்த பாட்டு ஒரு 2 லைன் பாட முடியுமா? பாடுங்க.
காரி துப்ப போற மம்மி கிட்ட சொல்லாதே, கை ஊத்த போற டாடி கிட்ட சொல்லாத, I love you D, A I love you D.
அது என்ன பாட்டு பாடுறீங்க? Okay, நல்லா இருந்துச்சு சார். அப்புறங்க சார், இப்போ வந்துட்டு நீங்க வந்துட்டு நிறைய மூவிஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, நடிச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு youtube வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்துட்டு இந்த ஐடியா வந்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு ஸ்டார்டிங்ல?
நான் பிறக்கும்போதே இன்ஸ்டால இருந்தேன்.
பிறக்கும் போதே இன்ஸ்டால இருந்தீங்க. எல்லாரும் பிறந்து கொஞ்சம் வளர்ந்துட்டு பிறகுதான் இன்ஸ்டால வந்துட்டு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ரீல்ஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. நீங்க எப்படி பிறக்கும் போதே இன்ஸ்டால வந்தீங்க சொல்லுங்க?
கேமரா வச்சான் வயிற்றுல.
வயித்துல கேமரா வச்சாங்க. யார் வச்சாங்க கேமரா?
என் வயிற்றுல.
உங்க வயித்துல கேமரா வச்சாங்களா? ஓகே ஓகே ஓகே, சரி. அப்புறங்க சார் நீங்க தான் சொல்லணும், எல்லாருமே போட்டு கலாய்க்கிறீங்க.
ஆமாம்
அதனால சில பேருக்கு மன வருத்தம் இருக்கும் இல்ல, உங்ககிட்ட பேசாம கூட சில பேர் இருப்பாங்க.
ஆமாம். பேருக்கு பேர் 10 பேர் கண்டா இருப்பாங்க, 10 பேர் போண்டாவா இருப்பாங்க, 10 பேர் வெறியா இருப்பாங்க. அதுதான் நம்ம தாங்கின்னு மேலே ஏறணும்.
ஓகே, இப்ப வந்துட்டு நீங்க என்னைக்காச்சும் வந்துட்டு இந்த நிறைய பேர் உங்களுக்கு வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிருப்பாங்கல்ல, இவன் இப்படி இவன் அப்படி அப்படின்னு எல்லாம் பேசியிருப்பாங்க, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு.
இந்த காதுல வாங்கின்னு இந்த காதுல விட்டுறணும்.
ஓகே, ஆனா நீங்க வந்துட்டு உடைச்சு உக்காந்ததெல்லாம் இல்லை எப்பயுமே.
ம்.
Okay fine. அப்புறம் சரி, இப்போ நெக்ஸ்ட் உங்களோட ப்ராஜெக்ட் எந்த மாதிரியான ப்ராஜெக்ட் நீங்க செலக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்க கூட ஒரு ஹீரோனியா, நீங்க ஹீரோனியா இந்த ஆன்சோ.
எங்க கூட சார்?
ம்
அது என்னோட பாக்கியம் சார், நீங்க வந்துட்டு ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா எனக்கு.
சிரிக்கிற பல்ல வலின்னு இருக்கால.
வளர்க்கணும் சார். ஏன் சார்?
ம் சரி சார்.
ஏன் நீங்க வளர்க்கலையா?
நான் வலிக்கிட்டேன் சார்.
சாரா? என்ன பார்த்தா சார் மாதிரியா இருக்கு.
ஆ ஆமாம். அப்புறம் மோர் வாங்கி தருவாங்க, குடிச்சிட்டு போய் படு. Thank you madam.
Thank you sir.